என்ன என்ன பண்றீங்க?
பர்த்டே ஃபங்க்ஷன் வந்திருக்கிறோம்.
ஆஹா. அனீஷ், கேக் எப்படி இருக்கும்?
ஹாய் ஹலோ மக்களே, welcome to Veeva Shanu channel. Support பண்ற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸோ இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, சின்னதாக ஒரு பர்த்டே ஃபங்க்ஷன் தான் நீங்கள் பார்க்க போறீங்க. அதுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம். வீட்டில் எடுக்கலான்னு பார்த்தா நமக்கு கரண்ட் ஆஃப் ஆயிடுச்சு, அதனால வீட்டில் எடுக்க முடியல. நம்ம கிளம்பிட்டு வெளியில வெளிச்சமாக எடுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம். இப்போ வந்து நம்ம எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அந்த பர்த்டே ஃபங்க்ஷன் நம்ம ஃபர்ஸ்ட்டு போயிட்டு பாப்பாவுக்கு ட்ரெஸ் எடுத்துட்டு அப்புறமா நம்ம ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருக்கிறோம். பாப்பாவும் பார்த்தீங்கன்னா அழகாக ரெடியாகி உக்காந்துருக்கிறான் பாருங்க. ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணி அந்த ட்ரெஸ் அவனுக்கு போட்டுன்னு வந்திருக்கிறேன் நான். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அவனுக்கு பிடிக்காது. ஓ, என்னோட மன்னவா கூட பார்த்தீங்கன்னா அழகாக ஹேண்ட்ஸமாக ட்ரெஸ் பண்ணின்னு இருக்கிறாரு. இப்போ வண்டி ஓட்டிட்டு இருக்கிறாரு.
ஹாய்.
ஆமா, தெரியுதுங்களா? இருக்கிறாரு. மல்லிப்பூ பூ வைக்கிறது ரொம்ப ரொம்ப இஷ்டம். அதனால வந்து ஃபங்க்ஷன் போனேன், எங்க போனாலும் கண்டிப்பா வாங்கி கொடுத்துருவாரு, வீட்லயே வாங்கி கொடுத்துருவாரு.
ட்ரெஸ் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அவங்க. அனீஷ் என்ன பண்ற?
இப்போ இந்த மாரி எடுத்துக்கலாமா?
ஆ, நைஸ்,
ஆ, நல்லா இருக்குதா?
அருமை.
இதெல்லாம் எவ்வளோ சொன்னீங்கன்னா? 280? ரெடில்ஸ்ல வந்து நம்ம பக்கத்துல வந்து ட்ரெஸ்ஸும் கிடைச்சிருச்சு, நம்ம வாங்கிட்டோம். அவ்வளோதான், நம்ம கிளம்பிட்டோம் ஃபங்க்ஷனுக்கு. பர்த்டே பாப்பா தூங்குது. அப்படியே கொஞ்சம் நீ போட்டோ எடுக்கிறேன், நீ கொஞ்சம்.
வந்துட்டோம்.
நல்லா தானே இருக்கு.
போட்டுல நீங்க வீடியோ எடுங்க. வெயில் அடிக்குது. ஏய், இது கிளார் அடிக்குது, கிளார் அடிக்குது.
வெயில் அடிக்குதா? அட பாவி, அடிக்கிற மழைக்கு வெயில் அடிக்குதா?
இரு, சரி, கிளார் அடிக்குது, வீடியோ கிளார்.
கிளார் அடிக்குது. ஆமா,
அதனால பர்த்டே ஃபங்க்ஷன் எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்தது.
ஓகேவா?
கொஞ்சம் காமெடியா இருக்குது.
என்ன பண்ணுறது, மழை இல்லை, மழையில் ஒரு பர்த்டே பார்ட்டி கரெக்டா? மழையில் தானே பர்த்டே பார்ட்டி.
நிறைய காமெடி நடந்தது சொல்றேன்.
என்கிட்ட நைட்டு தான் சொல்லுவா போல, பார்ப்போம்.
ஏய், பலாப்பழம் பாருங்க. ஆஹா
பலாப்பழத்தை போய் அண்ணாச்சி பழம்னு ஒரே ஆள் நீ தாண்டி.
ஆஹா, நான் மதியானத்துல வந்திருந்தேன், நான் பறிச்சுன்னு போயிட்டு இருப்பேனே.
ஏய், சின்ன சின்னது அது என்ன பத்தி?
ஆ
சின்ன பழம்பா இது, நான் பிடிக்கிறேன். இது என்ன பழுக்கலையா?
ஏ பளிச்சுன்னு வருது பாரு. க்ளீனா இருக்குது வீடியோ. தீனி பண்டாடம். நேற்று போயிட்டு ஃபங்க்ஷன் போய் அந்த பிரிஞ்சி நம்ம சாப்பிட்டுட்டு சரியான வயிறு வலி மக்கள். எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே கிடையாது. சோடா குடிக்கிறேன், சர்க்கரை தண்ணி குடிக்கிறேன், என்னத்துக்கும் நிற்கிது. எனக்கு அந்த சாப்பாடு செட் ஆகலையா இல்லை என்னன்னே தெரியல அன்ட்டு இவ்வளோ வயிறு வலி எனக்கு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா குழந்த ரொம்ப அழகானா ஃபுல் வீடியோ நீங்கள் பார்ப்பீங்க. அழகாக வந்து செலிப்ரேட் வந்து வீட்லேயே சின்னதாக பண்ணாலும் சூப்பராக பண்ணாங்க. என்னவாப்பா
Super super.
ஆமாம். ஸோ வீவாவோட க்ளோஸ் ஃப்ரெண்ட் அவர், கிளாஸ்மேட்டு தானே சொல்லு?
ம், ஆமாம், என்னோட கிளாஸ்மேட், க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
உன் கிளாஸ்மேட்டா? ஆமாம், சின்ன வயசுலேருந்து ஃப்ரெண்டு,
சிக்ஸ்த்துலேருந்து.
சிக்ஸ்த்துலேருந்து ஃப்ரெண்டா. அதனால் வந்து நம்ம
கை கீரை போகுது அந்த கம்பி. அந்த கம்பி கையை கீழே வெட்ட போகுது.
சும்மா தான் வச்சுருக்குறேன். நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த அண்ணா கல்யாணத்துக்கே நான் போக வேண்டியது போக முடியல, இவர் தான் போயிட்டு வந்தார்.
ஆமாம், ஃப்ரெண்டு கல்யாணத்துக்குலாம் ஒய்ஃபை கூட்டு போகக்கூடாதுன்றதுக்காக கூட்டு போகல.
எப்படி இருக்கிறாங்க பாருங்க. அதனால் வந்து நம்ம போயிட்டு பாப்பாவை மட்டும் வந்து இப்போ பிறந்து ஒரு வயசு கழித்து பிறந்தநாளுக்கு போய் பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ரெகுலர் வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். அந்த மழையில் கூட வந்து பாப்பாவை மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம போய் பார்த்துட்டு வந்தோம். பாய் பாய்.